இப்போ நான் உங்கள்கிட்ட காமிக்க போகிற மூலிகை என்ன மூலிகைன்னு நல்லா அடையாளம் பண்ணிக்கிறேங்க. இது எதுக்காக அப்படின்னா, எந்த நோய்க்கு அதிக பலன் கிடைக்கும் அப்படின்னா, கிட்னி, அதாவது ரெண்டு கிட்னியும் யாருக்கு கெட்டுப்போச்சு அப்படின்னு சொல்கிறாங்களோ அவங்களுக்கு இந்த மூலிகை வந்து நம்பர் ஒன் மூலிகை. மூலிகை வந்து உணவே மருந்து, மருந்தே உணவாக அந்த காலத்தில் நம்மளுடைய முன்னோர்கள், சித்தர்கள், வைத்தியர்கள் கண்டுபிடிச்சது. அதை நல்லா பாருங்கள், ஜூம் பண்ணி காமிக்கிறேன். அதாவது இலை வந்து நல்லா கூர்ந்து பாருங்கள். அதாவது மிளகாய் இலை, மிளகாய் செடியினுடைய இலை மாதிரியே இருக்கும். அதனுடைய பூக்கள் பாருங்கள், பூவை பாருங்கள். அதனுடைய காய், காய் வந்து மிளகு இருக்கு பார்த்தீங்களா, மிளகு, அந்த மிளகு மாதிரியே இருக்கும். கரு இந்த இப்போ வந்து காயாக இருக்குது. இன்னும் ஒரு பத்து நாளில் அப்படியே கருப்பாக பழமாக மாறிடும். கருப்பாக இருக்கும் பழம். மற்ற பழங்கள் வந்து சிகப்பாக இருக்கும். ஆனால் இந்த செடியினுடைய பழம் வந்து அப்படியே கருப்பாக மாறிடும். இந்த நல்லா கவனமாக பாருங்க. இந்த செடியினுடைய கீரையை சமூலம்னு வச்சுக்கிறீங்களே, செடி பூ, அதாவது இலை, பூவு, காய், பழம், பிஞ்சு அவ்வளவையும் உருவி இதை உணவாக நீங்கள் பயன்படுத்துகிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரெண்டு கிட்னி பாதிக்கப்பட்டவங்களுக்கு இதை விட சிறந்த உணவு எதுவே இல்லை. இந்த மாதிரி உணவு என்ன செய்யும்னா, இந்த கிட்னி நோயினால் வரக்கூடிய கிட்னி பாதிப்பை சரி பண்ணக்கூடிய ஆற்றல் இந்த கீரைக்கு இருக்குது. ஸோ அந்த அடிப்படையில் இந்த மிளகு தக்காளி, இதுக்கு பேர் மிளகு தக்காளி. இது சர்வசாதாரணமாக ரோடுகளில் எங்கே வேணாலும் கிடைக்கும். இது வந்து யாரும் விதை போட்டு வளர்க்குறதில்ல. சப்போஸ் நீங்கள் மார்க்கெட்டுக்கு போனாலும் அங்கேயும் விற்பாங்க, அதை வாங்கிக்கிறங்க. பத்து ரூபாய்க்கு நீங்கள் வாங்கி போ சாப்பிட்ற இந்த மிளகு தக்காளியினுடைய பயன் பத்தாயிரம் ரூபாய்க்கு நீங்கள் பத்தாயிரரூவா செலவழித்து கிட்னி நோயினால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு, அவங்களுக்கு மட்டும் இல்லை, கல்லடைப்பு, நீரடைப்பு, சதையடைப்பு, இந்த மாதிரி எந்தெந்த நோய் பாதித்தாலும் அவங்களுக்கு இந்த மிளகு தக்காளி, நல்லா கவனமாக கேளுங்க, இந்த மிளகு தக்காளி அருமையான உணவு. உணவே மருந்து, மருந்தே உணவுங்கிறதுல இது ஒன் நம்பர் ஒன்னில் இருக்குது. நோட் பண்ணிக்கிறீங்க. செடிகளை பார்த்தா அப்போக்கப்போ நோட் பண்ணி வச்சுக்கிறீங்க. வீட்லேயும் சும்மா சாதாரண நாட்களையும் நம்ம சாப்பிடலாம். நன்றி, வணக்கம்.